வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ஏசியில் லீக்கேஜ் செக் பண்ணுவதற்காக வேண்டி அதில் நைட்ரஜனை ஏற்றி வச்சு நைட்ரஜனை திறந்து விடாமல் அதில் வெல்டிங் அடிக்க முயற்சி பண்ணும்போது அது எப்படி வெடிக்கி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதை லைவாகவே நம்ம பார்க்க போகிறோங்க. பில்டிங்கை உடைக்கிறதுக்காக வேண்டி தோட்டம் வைப்பாங்க. அந்த தோட்டம் எப்படி சவுண்டு கேட்குமோ அதே மாதிரி இந்த சவுண்டு பயங்கரமாக கேட்டதுங்க. நைட்ரஜனை இந்த அளவுக்கு ஃபோர்ஸாக வெடிக்குது அப்படின்னா இதுக்குள்ளே டுவெண்ட்டி டூ கேஸோ தேர்ட்டி டூ கேஸோ ஃபோர் ஒன் ஜீரோ கேஸோ மற்றும் இதர கேஸுகளோ உள்ளே இருந்தால் எந்த அளவுக்கு வெடித்து அது ஃபயர் ஆகி எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு இந்த பைப்பே போதுமான ஒரு சான்று. தயவு செய்து யாருமே நைட்ரஜன் ஏற்றி இருக்கும்போதோ வெல்டிங் அடிக்கிற அடிக்கும்போதோ பேச்சு கொடுக்காம முழு கவனத்தோடு இந்த வேலையில் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லைங்க, இது போன்ற வேலைக்கு கட்டாயமாக ஒரு ஹெல்ப்பரை பக்கத்தில் வச்சுக்கிறது மிகவும் நல்லது. ஏன் ஹெல்ப்பரை வைக்கணும் அப்படின்னா, ஹெல்ப்பருக்கு என்ன வேலை அப்படின்னா, நாம் ஒரு வேலையை செய்யும்போது அந்த வேலையை அந்த ஹெல்ப்பர் செஞ்சு கொண்டு வந்துடணும். ஆனால் வெல்டிங் அடிக்கிறவங்களுக்கு, இதை ஃபால்ட்டு பார்க்குறவங்களுக்கு கவனம் திசை திரும்பாமல் இருப்பதற்கு எந்த வேலையை நம்ம செய்கிறோமோ அந்த ஃபிட்டிங்ஸ் அனைத்துமே அந்த ஹெல்ப்பர் மூலமாக வெல்டிங்க்கு தேவையான பொருட்கள் அத்தனையும் கொண்டு வர்றதுக்கு நாம் வரவழைச்சிக்கணும். அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கவனம் திசை திரும்பாது. நைட்ரஜன் உள்ளே போட்டிருக்கோம், அதை திறக்கணும், திரும்ப நம்ம வெல்டிங் அடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கட்டாயம் வரும். சரிங்க, நைட்ரஜனை உள்ளே ஏற்றி வச்சுட்டு அதை திறந்து விடாமலே வெல்டிங் அடிக்க முயற்சி பண்ணி பைப்பு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம அந்த பைப்பை எப்படி வெல்டிங் அடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். சரிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட்டிங் மிஷினு கட்டாயமாக ஏசி மெக்கானிக் நிறையா பேர் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த மிஷினை வச்சுக்கிட்டு நம்ம அழகாக இந்த மாதிரி சைடில் கட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிசரை உள்ளே விட்டு வேறு ஒரு பைப்பை வச்சு இந்த பக்கமாக அந்த பக்கம் வெல்டிங் அடித்தாலே வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ பாருங்கள், அந்த பீஸு எந்த அளவுக்கு கட் பண்ணி வெடித்து எடுத்துட்டோன்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி இருக்கும். நாம் இப்போ வெல்டிங் ப்ராசஸுக்கு வந்திருக்கோம். இப்போ வெல்டிங் எப்படி அடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பைப்பை ரெண்டையுமே நம்ம சூடு பண்ணி அதை வெளியே எடுத்துடணும். கட் பண்ணி எடுக்கக்கூடாது, சூடு பண்ணி வெளியே எடுத்துடுவோம். ரெண்டு இன்புட் இருக்குது இதில். அந்த ரெண்டு இன்புட்டையும் நம்ம தனித்தனியாக நம்ம வந்து எடுக்கணும். அழகாக சூடு பண்ணி வெளியே எடுத்தாச்சு. எடுத்த சூடு பண்ணி எடுக்க எடுக்கப்பட்ட பைப்பு வழியாக வேறு ஒரு காப்பர் டிப்பை உள்ளே நுழைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஒரு பிசுரையை நாம் கழட்டி எடுத்துடலாம். அதை எடுத்துட்ட பிறகு பின்பக்கமாக வேறு ஒரு குவார்ட்டர் பைப்பை சொருவி நாம் வெல்டிங் ப்ராசஸை பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு புது குவார்ட்டர் பைப்பு எடுத்துக்கிட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கப்ளிங் ஒன்று அடிச்சுக்கிட்டோம். இந்த பக்கம் ஒரு கப்ளிங், அந்த பக்கம் ஒரு கப்ளிங். தேவையான பைப்பு நம்ம அளவு எடுத்துக்கணும். அதில் நமக்கு தேவையான பைப்பை கரெக்டாக அளவு எடுத்துகிட்டு முதல்ல ரெண்டு பக்கம் கப்ளிங் அடிக்கணும். அந்த பக்கம் கப்ளிங் அடிச்சுட்டேன். இன்னொரு பக்கம் என்ன பண்ணணும் அப்படின்னா கப்ளிங் அடிக்க முன்னாடி கட் பண்ணிக்கணும். நம்ம ஒரு தடவை கட் பண்ணும்போது நல்லா கரெக்டாக கட் பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு நாம் கப்ளிங்கை போடுறதுக்கு முயற்சி பண்ணணும். நம்ம Sun Cool Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்ம இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கட் பண்ண பைப்பை நாம் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு கப்ளிங் அடிச்சிருக்கோம், ஒன் சைடு கப்ளிங் அடிக்கலை. இப்போ அந்த இந்த இடத்துல கப்ளிங் அடித்தா பிரச்சனை வரும் என்பதற்காக நம்ம அதிலே கப்ளிங் அடிக்க முயற்சி பண்ணுவோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த காயில் வந்து த்ரீ எயித்து பைப்பு அப்படிங்கிறதுனால இந்த குவார்ட்டர் பைப்பு அதுக்குள்ளே ஈஸியாக நுழைஞ்சிருது. நம்ம அப்படியே கூட நசுக்கி விட்டுட்டு வெல்டிங் அடிச்சுக்கலாம். நாம் இப்போ பார்த்தீங்கன்னா வெல்டிங் ப்ராசஸுக்கு வந்தாச்சு. ரொம்ப கேர்ஃபுல்லாக வெல்டிங் அடிக்கணும். இந்த பக்கம் அடிக்கிற சூடு வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஃபின்ச்சை எரிச்சிடக்கூடாது. மேக்ஸிமம் அதில் ஒரு பிளேட் வச்சுக்கிறது நல்லது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப நேக்காக அடிக்க த திறமை வாய்ந்தவங்க வந்து அந்த பக்கம் பிளேட் வைக்காமலே இந்த பக்கம் அடிச்சுக்கலாம், அது எரியாமலே இருக்கும். வெல்டிங் அடிக்கும்போது உங்களுடைய நண்பர்களோ அல்லது பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்ப்பரையோ நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அப்படி ஹெல்ப்பரை வைக்காத பட்சத்தில் உங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையாக யாருக்கிட்ட பேச்சு கொடுக்காமல் நீங்கள் வேலை செய்கிறது ரொம்ப நல்லது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த ஓனர்ஸ் எல்லாம் வந்து பக்கத்தில் கதை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்கெல்லாம் பேசாமல் இருக்கிறது இன்னும் ரொம்ப நல்லது. வெல்டிங் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம பக்காவாக வெல்டிங் அடிச்சிட்டோம். இந்த பக்கமும் வெல்டிங் அடித்தாச்சு, பார்த்திங்கன்னா அந்த பக்கமும் அழகாக வெல்டிங் அடித்தாச்சு. ரொம்ப அழகாக வெல்டிங் அடித்தாச்சுங்க. இந்த வெல்டிங் அடிக்கக்கூடிய அந்த காப்பர் டியூப் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த பிளேட்டில் படும்போது அந்த ஓட்டையின் வழியாக கொஞ்சம் சரக்கு ஏற்றி வச்சுக்கிறது நல்லது. இல்லைனா வைப்ரேட்டில் அந்த இடம் ஓட்டை விழுந்துடும். நம்ம அடித்த வெல்டிங் நல்லா இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ண போகிறோம். செக் பண்ணுறதுக்கு உள்ள நைட்ரஜனை திரும்பவும் ஏற்ற போகிறோம். அந்த நைட்ரஜனை திரும்ப ஏற்றிட்ட பிறகு நாம் லீக்கேஜ் செக் பண்ணலாம். சோப்பு தண்ணியோ ஷாம்போ நாம் இவைகளை வச்சு செக் பண்ணும்போது அந்த இடத்துல உப்பு பொரிஞ்சிரும். அதனால் நல்ல தண்ணியை விட்டு, அதாவது லீக்கேஜ் செக் பண்ண பிறகு நல்ல தண்ணியை விட்டு கொஞ்சம் கழுவி விட்டுறது ரொம்பவும் நல்லதுங்க. திரும்பவும் அந்த இடத்துல ஓட்டை விழாமலும் அந்த காப்பரை அரிக்காமலும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு, நல்ல தண்ணியை வச்சு க்ளீன் பண்ணுறது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வாறு பிரயோஜனமாக இருந்தது அப்படிங்கிறத பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்று இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.